விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து எப்பயும் போல் ஆஃபீஸ் போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட போயிட்டு, காவேரி தாத்தா சொன்ன மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஃபீஸ்க்கே போயிட்டு வரலாம், வா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இங்கேருந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. அன்பரசு வந்து ஆஃபீஸ்க்கு ரீச் ஆனதுக்கப்புறம் ஐயப்பன் கிட்ட போயிட்டு, நான் நேற்றே உங்ககிட்ட ஒரு ஃபைல் ஒன்று கேட்டனே, அது இன்ன வரைக்கும் என்கிட்ட கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஐயப்பன் இருந்துக்கிட்டு, சார் என்னால் அது கொடுக்கவே முடியாது, நான் விஜய் சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் கொடுக்குறேன். அன்பரசு வந்து இதை கேட்டதும் பயங்கரமாக டென்ஷன் ஆயிட்டு, இங்கே பாருப்பா, நான் தானே இத்தனை நாளாக இந்த ஆஃபீஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அப்போ நான் இந்த ஃபைலை கேட்டேன்னா அப்போ எடுத்து தர வேண்டியதானே, அது என்ன விஜய் சார் கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு வேற சொல்கிறீங்க. சார் வந்து இதுக்கு முன்னாடி என்கிட்ட இந்த ஃபைல் வந்து ரொம்பவே பத்திரமா பார்த்துக்கணும், என்னோட பெர்மிஷன் இல்லாமல் இந்த ஃபைல் யார்கிட்டையும் எடுத்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட பல தடவை சொல்லியிருக்காரு சார், அதனால் நான் இப்போ கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய் வந்து ஃபோன் அட்டன் பண்ணதுக்கப்புறம், சொல்லுங்க ஐயப்பன், நானும் காவேரியும் இப்போ ரெண்டு பேருமே கிளம்பி ஆஃபீஸ்க்கு தான் வந்துட்டுருக்கோம், ஏன் ஏதாவது அர்ஜென்ட்டான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஐயப்பன் வந்துட்டு, சார் இப்போதான் அன்பரசு சார் வந்து எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தாங்க, நீங்கள் கொடுத்த ஃபைலை வந்து அவர் கேட்குறாரு சார், நான் எடுத்து கொடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் வந்துட்டு, நீங்களாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டதே பெரிய விஷயந்தான், அந்த ஃபைலை தயவு செய்து அவர்கிட்ட எடுத்து கொடுத்துறாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் ஆஃபீஸ் ரீச் ஆயிடுவேன். ஐயப்பன் வந்து அன்பரசு கிட்ட போயிட்டு, சார் சார் இப்போதான் நான் விஜய் சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அந்த ஃபைலை வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க ரெண்டு பேருமே இங்கே வந்துருவாங்களாமா அப்படின்னு சொன்னதும் அன்பரசுக்கு இது கேட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அன்பரசு வந்து மனசுக்குள்ளேயே, இப்போ ரெண்டு பேருமே இங்கே வந்துடுவாங்க அப்படின்னா நம்ம இங்கே இருக்கவே கூடாது, திருப்பி நம்மளே ஏதாவது கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க, இத்தனை நாளாக கணக்கு வழக்கெல்லாம் கேட்பாங்க, நம்ம எதையுமே சொல்லக்கூடாது, அதுக்கு முன்னாடி நம்ம இங்கேருந்து கிளம்பிடணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அங்கேருந்து அதுக்குள்ளே விஜயும் காவேரியும் வந்துடுறாங்க. விஜய் காவேரியை பார்த்துட்டு அன்பரசு வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அச்சச்சோ, நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடலாம்னு நினச்சோம், ஆனால் ஆக முடியாது போல, இவங்க வேற வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. விஜய் வந்து அன்பரசை பார்த்ததுக்கப்புறம், நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்துட்டோம்ல, இதுக்கு மேலே இந்த ஆஃபீஸில் உங்களுக்கு வேலையே இல்லை, உங்களை யார் இந்த ஆஃபீஸ்க்கு வர சொன்னா, இதுக்கு மேலே நாங்களே பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அன்பரசு கிட்ட வந்து ஒரு நிமிஷம் உள்ளே வாங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னதுனால அன்பரசு வந்து மனசுக்குள்ளேயே ஒரு வேளை இந்த ஆஃபீஸில் நம்மளுக்கு ஏதாவது பொறுப்பு போட்டு கொடுப்பானோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு உள்ளே போகிறாங்க. விஜய் வந்து ஐயப்பனை கூப்பிட்டு, இங்கே பாருங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாத்தையும் கூப்பிடுங்க, இப்போ ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஐயப்பன் போய் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து நிற்க வைக்கிறாங்க. அப்போது விஜய் இருந்துக்கிட்டு, இந்த ஆஃபீஸு இதுக்கு மேலே ஒரு முக்கியமான ஆள் தான் பார்த்துக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னதும் அன்பரசுக்கு வந்து பயங்கர சந்தோஷம். அப்பாடா, நம்மளை பற்றி தான் இவன் ஏதாவது சொல்கிறான் போலையாட்டிருக்கே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது, இந்த ஆஃபீஸை வந்து இதுக்கு மேலே என்னோட ஒய்ஃப் காவேரி தான் பார்க்க போகிறாங்க. நான் இதுக்கு முன்னாடியே காவேரிக்கு வந்து எம்டி பொறுப்பு கொடுத்துருந்தேன். காவேரியோட நாலேஜ் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு அன்பரசு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அன்பரசு வந்து மனசுக்குள்ளேயே நம்ம இப்போவே இந்த ஆஃபீஸை விட்டு கிளம்பிடணும், இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தோம்னா யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. காவேரி வந்து ஐயப்பனை கூப்பிட்டு விஜய் வந்து எந்த நாள்லேருந்து வரலையோ அப்பையிலேருந்து ஃபைலெல்லாம் எடுத்துருவாங்க, நான் வந்து செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஐயப்பன் போயிட்டு எல்லா ஃபைலையும் எடுத்துகிட்டு வந்து காவேரிகிட்ட கொடுக்குறாங்க. காவேரி வந்து எல்லா ஃபைலையும் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது 5 லட்ச ரூபா வந்து ஷார்ட்டேஜ் ஆகிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. இதை எப்படியாவது நம்ம விஜய் கிட்ட சொல்லணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு விஜய்க்கு கால் பண்ணிட்டு இங்கே ஒரு நிமிஷம் வாங்க உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்ன காவேரி, ஏன் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க, நீங்கள் வராதது நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் நான் அந்த ஃபைலெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது 5 லட்ச ரூபா ஷார்ட்டேஜ் ஆகுதுங்க, என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஐயப்பனை கூப்பிட்டு விஜய் வந்து விசாரிக்கிறாங்க. ஐயப்பன் இருந்துக்கிட்டு, சார் நீங்கள் வராத நாள்ல இருந்து இன்னை வரைக்கும் அந்த அன்பரசு சார் தான் சார் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் கேட்டது எல்லாமே அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எனக்கு என்னங்கிறது எனக்கு நிஜமாவே தெரியாதுங்க சார். விஜய் வந்து காவேரி கிட்ட, காவேரி இந்த ஃபைல் எல்லாம் பத்திரமா வச்சிரு, நம்ம இப்போ வீட்டுக்கு போவோம்ல, இந்த ஃபைலெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இவ்வளோ நாள் நம்ம வீட்டில் அதான் புதுசாக ஒரு ஆள் இருந்தாங்களே அதான் அன்பரசு, அவர்கிட்ட போய் நம்ம கேள்வி கேட்டோம் அப்படின்னா உண்மை என்னங்கிறது எல்லாமே தெரியும். விஜய் வந்து காவேரி கிட்ட, காவேரி மதியம் ஆயிடுச்சு, நீ இன்ன வரைக்கும் சாப்பிடவே இல்லை, இந்த ஃபைலெல்லாம் அப்புறம் செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி இருந்துட்டு, இல்லைங்க இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது ஃபைலு, அதையெல்லாம் பார்த்து முடிச்சிடறேனே. இதுக்கு தான் நான் அப்போவே வந்து தாத்தா கிட்ட சொன்னேன், காவேரி வந்து மாசமாக இருக்கா, அதனால நான் ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போகல, அவள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் தாத்தா தான் உன்னை வந்து கூட்டிகிட்டு போக சொன்னாங்க. இப்போ பாத்தியா நீ நேர நேரத்துக்கு சாப்பிடவே மாட்டேங்கிற. இங்கே பாருங்க, அப்படிலாம் எதுவும் சொல்லக்கூடாது, நான் டெய்லியும் உங்களோட ஆஃபீஸ்க்கு வரதான் செய்வேன், நான் நேர நேரத்துக்கு சாப்பிடுவேன். இப்போதைக்கு எனக்கு பசி இல்லைங்க, அதனால தான் நான் சாப்பிடவே இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிடலாம். காவேரியும் விஜயும் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு இங்கேருந்து வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம், தாத்தா வாங்க ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்னப்பா விஜய் ஆச்சு, இப்போதான் ஆஃபீஸ்லேருந்து ரெண்டு பேருமே வந்தீங்க, திடீர்னு நீங்கள் இப்போ என்னை கூப்பிட்றது பார்த்தா எனக்கே பயமா இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க தாத்தா, இத்தனை நாளா இந்த நாள் வரைக்கும் இந்த ஆஃபீஸை வந்து அன்பரசு தானே பார்த்துக்கிட்டாரு, 5 லட்ச ரூபா ஷார்ட்டேஜ் ஆகுதுங்க தாத்தா, அதை பற்றி பேசுறதுக்காக தான் நான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு தாத்தா வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. தாத்தா இருந்துக்கிட்டு 1 லட்சமா 2 லட்சமா 5 லட்ச ரூபா, அப்போ ஏமாத்திட்டு இத்தனை நாளாக ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துட்டு அந்த காசு என்னதான் பண்ணான்னு தெரியலையே, இதுக்கு தான்ப்பா நான் அப்போவே சொன்னேன், நீ எங்ககிட்ட கோவிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, இந்த ஆஃபீஸை நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல ராதா வந்ததும் இதையெல்லாம் கேட்டுட்டு மனசுக்குள்ளேயே இவங்க எல்லாரும் நம்மளைய இந்த வீட்டில் விட்டு வைக்கிறதே பெரிய விஷயம், ஆனால் இந்த ஆளுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாரு, இந்த 5 லட்ச ரூபாய் என்னதான் பண்ணாருன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. வந்து ராதாவை பார்த்ததுக்கு அப்புறம், சித்தி சித்தப்பாவை கூப்பிடுங்க, நான் கண்டிப்பாக அவர்கிட்ட பேசியே தான் ஆகணும். இந்த 5 லட்ச ரூபா அமௌண்ட் வந்து ஷார்ட்டேஜ் ஆகுது, இன்ன வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் கேட்டுட்டு தானே இருந்தீங்க, கண்டிப்பாக அவர்கிட்ட கேட்காம விடவே கூடாது. ராதா போயிட்டு அன்பரசு கிட்ட, ஏங்க விஜய் கொஞ்சம் உங்ககிட்ட பேசணுமாமா, கூப்பிட்றாங்க, என்னன்னு போயிட்டு கேட்டுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அன்பரசு வந்து மனசுக்குள்ளேயே, ஐயோ இத்தனை நாளாக கோல்மால் வேலை பண்ணது எல்லாமே இப்போ விஜய்க்கு தெரிஞ்சு போச்சா, இதை பற்றி கேட்கறதுக்காக தான் என்னை கூப்பிட்டுருப்பானோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ஒரு பயத்தில் இங்கேருந்து போகிறாங்க. விஜய் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அன்பரசு வந்து பயங்கரமாக சமாளிக்கிறாங்க. இங்கே பாருப்பா, இந்த ஆஃபீஸை நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் காசு வேணும், அதுவும் இல்லாமல் எனக்கு ஒரு பையன் இருக்கான்ல, அவனோட செலவுக்கெல்லாம் காசு வேணும், அதனால தான் இந்த காசெல்லாம் நான் எடுத்து செலவு பண்ணிட்டேன். விஜய் இருந்துக்கிட்டு இதெல்லாம் கேட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு, இத்தனை நாள் நாங்களும் தான் ஆஃபீஸை பார்த்தோம், இந்த அளவுக்குலாம் நாங்கள் செலவு பண்ணலையே, எனக்கு தெரியாது, இன்னும் எண்ணி 10 நாள் எனக்கு இந்த 5 லட்ச ரூபா கொண்டு வந்து நீங்கள் ஆஃபீஸ்லேயே கொடுக்கணும். அன்பரசு வந்து மனசுக்குள்ளேயே இந்த 5 லட்ச ரூபா அமௌண்ட்டுக்கு நான் எங்கே போகிறது, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து விஜய் கிட்ட, ஏன்பா விஜய் அந்த 5 லட்ச ரூபா காசு தானே போனால் போயிட்டு போகுதுப்பா, அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல, இதுக்கு மேலே நீ 5 லட்ச ரூபா எடுத்துருவான்னு சொன்னால் அவர் தான் எங்கே போவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் இதை கேட்டு, பாட்டி நம்ம எல்லாம் சேர்ந்து இப்படி விட்டு வைக்கிறதுனால தான் இவர் இப்படி இருக்கிறாரு. விஜய் வந்து தாத்தா கிட்ட, தாத்தா நான் கூட இதை எல்லாமே கண்டுபிடிக்கல, நான் வந்து காவேரி இங்கேருந்து ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போனேன்ல, காவேரி தான் இந்த ஃபைல் எல்லாம் செக் பண்ணி பார்த்தா எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தாத்தா வந்து காவேரியை பாராட்டுறாங்க. பரவாயில்லம்மா, நீ இந்த அளவுக்கு இந்த ஆஃபீஸோட பொறுப்பை எடுத்து பார்த்துட்டு நடந்துக்கிறது எனக்கு பார்க்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. லைஃப் லாங்கா நீயும் விஜயும் ரொம்ப சந்தோஷமா இந்த ஆஃபீஸை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விஜயும் காவேரியும் எந்த அளவுக்கு இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்க போறாங்கங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.